ம்.
டேய், ஐயாவுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்து வைடா.
ம். ம். ம்.
சார்,
என்னடா?
போன மாசத்தை விட சார் இந்த மாசத்துல மாமூல் ஜாஸ்தியா வந்திருக்கு சார்.
ஆ ம் ம்.
ராத்திரி பன்னெண்டு மணி ஆனா என் பொண்டாட்டி படுக்க விட மாட்டேங்கிற சார். எழுப்பி பத்து பவுன் செயின் வாங்கி கொடு தங்கத்துலன்னு அப்பப்ப நொய் நொய் நொய்னு புடுங்குறா சார். அதனால இந்த மாசம் பார்த்து ஏதாவது கருணை பண்ணி கொடுங்க சார்.
எந்திரா. கலெக்ஷன்லாம் எனக்கு தான்டா, புரிஞ்சுதா?
புரிஞ்சது சார்.
ம். இந்த வட்டம் மாவட்டம் கரவேஷ்டி எல்லாம் என் பின்னாடி இருக்கிற வரைக்கும் என்னை எவனும் அசைக்க முடியாது. ஆ, தெருவுக்கு தெருவு கொடி இருக்கிற வரைக்கும் என் காட்டுல கொடி ஜோரா பறக்குண்டா. ஒழுங்கா.
Yes sir.
ம். வாடா.
சார் சார் பணம் சார்.
என்னது பணமா? என்னைக்குடா நான் பணம் கொடுத்துருக்கேன்? என்ன புதுசா கேக்குற? போடா நாயே. என்ன பெருசு பய புதுசா? சொல்லி வை, ஜாக்கிரதை, இல்ல நாளைக்கு கடை இருக்காது, புரிஞ்சுதா? வாடா.
பழைய பிச்சைக்காரங்க போயிட்டானுங்க, புது பிச்சைக்காரங்க வந்திருக்கானுங்க. ஓசியில தின்னுட்டு கௌரவமா போறானுங்க.
இந்த நேரத்துல இங்க என்னடி பண்ற?
அது வந்து அது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதான்.
என்னடி கதைய விடுற? தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு என் காதுல பூ சுத்துறியா?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல சார்.
எவடி உண்மையை சொல்லியிருக்கா? நாடாடி போலாம்.
சார்
ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம் வாடி. ஏய் வாடி.
வேண்டாம் சார், சார்
ஏய் போடி.
வேண்டாம் சார், விட்டுடுங்க
ஏய் உட்காரு.
sir, please sir, sir please sir. Police ஸ்டேஷனுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்திருக்கீங்க சார்.
ஏய் இறங்கு, என்னமோ பேசிட்டு இருக்க.
வேண்டாம் சார், என்ன விட்டுருங்க சார்.
ம்
வேண்டாம் சார், எனக்கு பயமா இருக்கு சார்.
ஏய் ம்
சார் ப்ளீஸ் சார், விட்டுடுங்க சார்.
ஏய் கத்தாதடி.
உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க சார், ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க. வேண்டாம் சார். பாவி, என் குழந்தைய கொன்னுட்டியேடா, நீ நல்லா இருப்பியா? ஐயோ, என் குழந்தைய கொன்னுட்டாங்க. காக்கி சட்டை போட்டா எது வேணாலும் செய்யலாமா? அவங்களுக்கு கருணையா இல்லையா? அவங்க அக்கா தங்கச்சியோடய பிறக்கலையா? நான் செஞ்சது தப்புதான், அதுக்கு என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க. ஆனா என் குழந்தைய கொன்னவனுக்கு மட்டும் தண்டனை கொடுக்காம விட்டுடாதீங்க.
ஆமா, உன் நியாய தர்மம்லாம் எனக்கு புரியுது. தயவு செய்து அஞ்சு நிமிஷம் வெளியே நில்லுங்க please. I am very sorry. இது மாதிரி விஷயங்களை அடிக்கடி கேள்விப்படும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டு டிஸ்கஷன் பண்ணி நல்ல முடிவெடுப்போம்.
பப்ளிக்ல இப்படி ஒருத்தன் செஞ்சிருந்தா மீட்டிங் போட்டு தான் முடிவெடுப்பீங்களா? காக்கி சட்டை போட்டவங்களுக்கு எல்லாம் கருணையே இல்லையான்னு சொன்னாலே sir.
I agree to your statement. இது டிபார்ட்மெண்ட் மேட்டர், கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும்.
எனக்கு பப்ளிக்கும் ஒண்ணுதான், டிபார்ட்மெண்ட் ஒண்ணுதான். நான் அந்த பொண்ணு கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்கிட்டேன். டிபார்ட்மெண்ட்ங்கிறதுனால உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
அசிஸ்டன்ட் கமிஷனர், அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நான் சொல்றதை கேளுங்க.
Sorry sir, I don't want any more discussions. தப்பு பண்ணவங்க தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். என் திருடன் நாயே, உனக்கெல்லாம் எதுக்குடா காக்கி சட்டை?
நானும் டிபார்ட்மெண்ட் ஆளுதான். நான் யாருன்னு தெரியாம எங்க
தெரியும்டா, ஒரு மந்திரிக்கு சொந்தக்காரங்க எனக்கு தெரியும். அந்த மந்திரிக்கு அஞ்சு வருஷம் தான் சர்வீஸ். ஆனா இந்த காக்கி சட்டைக்கு ஐம்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ். ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு பத்து மாசம் குழந்தையும் கொன்னுட்டு நீ எல்லாம் டிபார்ட்மெண்ட் சொல்றியாடா?
இந்த நாய்க்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காதீங்க.
ஏண்டா சந்துரு, நேத்து படத்துக்கு வரேன்னு சொன்னியே, ஏன்டா வரல?
மூணு நாளா உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மாதிரியா இருக்கிற, என்னடா?
டேய், நேத்து நான் பார்த்த படத்துல காதலிக்க சொல்லிருக்காங்க. ஆனா காதலுக்காக வாழ்க்கை அழிச்சிக்க சொல்ல.
காதலாவது கத்திரிக்காவது ஏன்டா மூட் அவுட் பண்றீங்க?
என்னடா பதிலே பேச மாட்டேங்கிறான், பேய் அடைஞ்சிருச்சு அவன.
உனக்காக டிக்கெட் எடுத்து எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? அந்த டிக்கெட் வேற ஒருத்தனுக்கு கொடுத்துட்டேன்.
பாதி படம் பார்க்கவே இல்லை தெரியுமா?
சூப்பர் படம்டா, நல்ல காமெடி.
எங்க அக்கா எங்க? எங்க அக்கா எங்க? சொல்லுடா சொல்லுடா, எங்க அக்காவை என்னடா பண்ண? கடைசியா எங்க அக்கா உன் கூட தான் பார்த்தேன். அன்னில நான் வீட்டுக்கு வரல. மரியாதை சொல்லு. டேய்
ஏய், யார் நீ? எதுக்காக என்ன இன்சல்ட் பண்ண? உன்னையும் தெரியாது, உங்க அக்காவையும் தெரியாது.
You bloody, நீ பொய்யா சொல்ற? எங்க அக்காவை என்னமோ பண்ணிட்ட. உனக்கு என்ன பண்ற பாரு.
ரஞ்சி, ரஞ்சி,
என்னங்க?
வா வா.
இருங்க, குளிச்சிட்டு வரேன். இருங்க.
இரு இரு.
விடுங்கண்ணா, நீங்க இங்க இருங்க, நான் குளிச்சிட்டு ஐயோ, என்னங்க?
நானும் வரேன். ஏய். ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம். என்ன?
என்ன நீங்க?
ஏய், ஏய், எங்க போற?
வேண்டாங்க, விடுங்க. சொன்ன கேளுங்க. ஐயோ.